கடாச்சத்தால உனக்கு ஒரு புள்ள வந்துச்சுன்னா குஞ்சாத்து பொங்கல் வைக்கிறேன்.
ஆ உடனே மூணாம் மாசமா முழுவாத ஆயிட்டா.
சைலன்ஸ். ஜவுளியா தான் மாட்டு வர முடியாது.
வா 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 வா.
ஓய் காவலன் மகாராஜா,
என் கதை கடாச்சா
சபையின் முன்பாக இருக்கக்கூடிய அரக்கனை
ஐயா பையா பையா ஐயாடா. ஐயோ நான் வரேன்டா.
உனக்கு கட்டி வாடா. ஜட்டி போட்டு.
இல்ல பையா
ஏய், சூரன், சூரபத்மன்,
போறேன்.
ஆமா.
சிங்கமுகன், மாரிகன், ராணுகோபன்,
ஏய் ஏய் ஏய்
இரணியன்,
ஏய்
ராவணன், கும்பகர்ணன், வாதாபி, யமபாபி, அரக்க பரம்பரையில தோன்றியவன்
ஏய் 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 கண்டா சூரனுக்கு, கண்டா சூரனுக்கு, கண்டவனுக்கு.
அண்டா சூரனுக்கு.
ஜட்டி போடாத அப்படி அடிக்கிறேன் நியாயமா?
அப்படி அப்படி காசிபருக்கும் அதிதிக்கு பிறந்த போல தேவர்கள்
ஆ ஆமா.
தேவர்கள் 33 கோடி பேர்.
33.
33 கோடி.
அதே காசிபருக்கும் சிதிக்கு பிறந்தவர்களோ 66,000 கோடி அரக்க கூட்டம்.
டபுள் ஆக்ட் அடிக்கிறாங்க பாரு.
தாய் அவங்கள விட இவங்க மிச்சம் 66 கோடி.
அதான டபுள் 33,000 கோடி.
ஆ
இவங்க டபுள் அப்படியே 66,000 கோடி.
போய் வண்டி போடுவாங்க கோடி.
யாருக்கு உனக்கா?
காசிபரும் தன்னுடைய மனைவியும் முதல் ஜாமத்திலே தன்னுடைய சுய உருவோடு சென்றதால்
இங்கேயா பிறந்தான்.
சூரபத்ம பிறந்தான்.
சூரபத்மன்.
ரெண்டாவது ஜாமத்தில் யார் பிறந்தது?
இரண்டாவது ஜாமத்திலே சிங்கம் உருவொண்டு சென்றதால் சிங்கமுகாசூரன்.
ராஜபாபு
ராஜபாபா,
இல்ல மகாராஜா தேவா.
மகாராஜா, ஏன் பையாவா?
ரெண்டாவது ஜாமத்தில் சிங்கமகன்.
சிங்கம் பருவத்தோட பிறந்தார்.
மூணாவது ஜாமத்தில் யார் பிறந்தது?
மூன்றாவது ஜாமத்திலே கஜம் என்று சொல்லக்கூடிய யானை கொண்டு சென்றார்கள்.
யானை யானை
யாரு வந்தா? யாரா?
கஜமுகாசுரன்.
நிமிர்றா நிமிர்றா.
போய் போடுறான்.
நான் ஆணி வச்சுக்கிறேன்.
எங்க போறான்னு கேட்டா
ஏங்க அப்படியா பையா போயிட்டு வந்து 2000 ரூபாய் துட்டு வாங்குற உதவாங்கிறதுக்கு என்ன சாவர?
மறுபடியும் கம்ப்ளைண்ட் கரெக்டா ஆச்சா? ஏடா மகாராஜா கொஞ்சம் சொல்றான், என்ன கை வைப்பான். கேளு.
ஏய், நான் துணி கட்டாத 1000 அடி வாங்குண்டா.
கேளு. நீ வாங்க.
மகாராஜா கிட்ட போய் வண்டி 100 ரூபாய் வாங்குறதுக்கா?
வாடா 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 நானு வாடா.
ஆ சரி போட்டுமா.
இதெல்லாம் அவுத்து போட்டு வரத்தனா வா, இல்லைன்னா ஓரம் கட்டு போ.
ஐயா ஐயா அசிங்கமா போட்டு மாவுத்து போட்டா சட்டி சட்டி இல்லையா?
ஏய் போடா.
கோவணம் கட்ட பையன்
அப்படி எலிமுகம், புலிமுகம், பூனைமுகம், யானைமுகம், சாணி முகம்,
ஆமா.
ஆமா.
சிங்க முகம், அப்படி அகோர முகத்தோடும் கருத்த மேனி, கருத்த உடல், தடித்த மார்பு, பரட்டை முடி, உருண்டை கண்கள், அகோர ரூபத்தை பார்த்தார்கள் தேவர்கள்.
ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ.
எப்படி பார்த்தாங்க?
அகோர ரூபத்தை பார்த்து ஏய் வாய் நான் சென பண்ணேன்.
அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடு.
ஏய், சண்டை பண்ணிக்கடா, சண்டை பண்ணா.
எத்தனாவது ஜாமத்தில் பண்ணான்னு பாரு, கண்டுபிடிங்க.
நான் பார்த்த மாதிரி மொத்த மாதிரி பார்த்துருப்பாங்க.
இவன் பண்ணி முகாசுரன். மச்சான், நீ எத்தனை நாள் தேவை?
கிட்ட வராத ஐயா, ஒரு வருஷம் ஆச்சு.
தெருவில் வராங்க. ஓ, ஆறாவது ஜாமத்துலயா?
நான் ஆறாவது ஜாமத்துல போனேன். ஆறாவது ஜாமங்குது.
ஏய், அப்படி இந்த எலிமுகம், புலிமுகம், கஜமுகம், சிங்கமுகம்,
ஓ, ஆ, ஆமாங்க.
ஆ.
ஏய், அந்த முகங்களையும்
ஓ,
ஆ.
அரக்க குலத்தின் வலிமையை பார்த்தார்கள் தேவர்கள்.
ஆமா. ஆ.
ஆமாங்க. அகோரமா இருந்துச்சு.
பயந்தார்கள், பயந்தார்கள், அதிர்ஷ்டமுற்றார்கள்.
மூத்திரம் போட்டாங்க. ஐயோ. ஆ, ஓ,
ஏய், அரக்க குலத்தால் நமக்கு அழிவு கண்டிப்பாக ஏற்படும்.
ஆமா.
ஏற்படும்.
விடுவாங்களா?
முரட்டுத்தனமானவர்கள் அப்படி இருக்கும்போது அவர்கள் இறப்பதும் பிறப்பதுமாக இருக்க வேண்டும்.
ஆ. ஆமா.
ஆமா, பிறப்பும்
எப்படி?
இறப்பது பிறப்பதுமாக இருக்க வேண்டும்.
பிறப்புமா.
தேவர்கள் மட்டும் இறப்பு பிறப்பு இல்லாமல் இருக்க வேண்டும்.
ஆ. ஆமா.
சொல்லு.
அசுரர்கள் எல்லாம் இறப்போ பிறப்போ இருக்க வேண்டும்.
செத்து செத்து பிறக்கணும், சாவே கூடாது.
தேவர்கள் எல்லாம் பிறப்பு மட்டும் இருக்குமா மாத்திரம் அழிப்பு இருக்கவே கூடாது.
இறப்பும் பிறப்பும் இல்லை இருக்கக்கூடாது.
ஆமா.
மொத்தமா அப்படியே இருக்கணும்.
ஏய், எத்தனித்தார்கள்?
ஓ
ஆ.
அமிர்தம் கடை எத்தனித்தார்கள்.
ஆ.
ஓ, அமிர்தம் அமிர்தம்.
அமிர்தம் எங்க கிடைக்கும் சொல்லுங்க?
அமிர்த ஒயின் ஷாப்ல கடிக்கும் ஷாப்பு.
ஒயினு ஒயினு
வா.
போறாங்க.
ஏன் நைட்டு அக்காது ஐயா, அது அவனுக்கு கேளு. முன்னுக்கு வாங்கட்டான்.
மகாராஜா,
சத்தியமா எனக்கு தெரியாதுங்க. எனக்கு அந்த பழக்கம் இல்லைங்க,
அந்த கண்ணாடி அந்த பக்கம் போனா தானே தெரியும்.
பழக்கம் இல்லை. எனக்கு யாரும் கற்றுக் கொடுக்கல.
நம்மள மாதிரி பாரின் சரக்கா குடிச்சா தானே அவனுக்கு தெரியும்.
ஏய், கடலிலே கிடக்கக்கூடிய அமிர்தம்
கிடைக்காத பையன்
ஐயோ ஐயோ, கடல்ல தான் இருக்குதா?
எங்க கிடைக்கிறது?
அமிர்தம்
கடல்ல கடல்ல
கடலிலே.
கடல்லையா?
பார்த்தார்கள் தேவர்கள், பாற்கடலை பாண்டமாக்கினார்கள்.
ஆஹா,
மேருகிரி என்று சொல்லக்கூடிய மலையை மத்தாக்கினார்கள்.
மத்தாக்கினாங்க.
ஏய், வாசி என்ற பாம்பை
ஓ.
பாம்பு
கயிறாக்கினார்கள். தேவர்கள் கடைந்து பார்த்தார்கள். முடிந்ததா?
முடியாது
முடியாதுங்க.
முடிந்ததா?
முடியாதுங்க.
தேவ பட்டர்களால் அமிர்தம் கரைய முடியவில்லை.
முடியாது. ஆமா.
வலு இல்லை.
அரக்கர்களை அழைத்தார்கள்.
உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஆ.
கிடைக்கக்கூடிய அமிர்தத்திலே பாதியை கொடுப்பதாக தெரிவித்தார்கள்.
ஓ,
ஆ.
இழுக்க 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 அமிர்தம் திரண்டது.
ஆ.
பார்த்தார்கள் தேவர்கள், சூது செய்தார்கள்.
ஆமா. ஆ.
கண்ணனை விடுத்தார்கள்.
ஏய்,
ஆமா.
பெண் உருவத்தோடு
ஆ.
ஆஹா,
மயக்கி மதுபானத்தை கொடுத்தார்கள் அரக்கருக்கு.
ஆ. ஆ.
பொம்பளை சோக்கு வச்சு கொடுத்தாங்க.
நியாயமா?
தப்புங்க, தப்பு.
நியாயமாடா?
தப்பு.
யாரு செஞ்சது?
அவன் நீங்க
ஏய், வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பு கொடிய விஷம் நிறைந்தது.
ஆமா, கட்டியா போடுவேன்.
ஏய், அப்படியே அந்த பாம்பை பார்த்து வால் பகுதியை பிடிச்சாங்க தேவர்கள்.
ஓ, ஆமாங்க. வால் கொடுத்தாங்களா?
ஆமா,
நீங்க
நீங்க
நாங்க
நீங்க தலை பிடிச்ச பசங்க. தலை ஏன்னா பலம் வாய்ந்தவன்
தலை பகுதி
தலை பகுதியை பிடிச்சோம்.
தான் தலை பிடிக்க முடியும்.
தைரியம் வேணும் அதுக்கு.
தைரியம்டா.
ஏன்னா கொட்டி போடும்ல.
அப்படி இருக்கும்போது பார்த்தார்கள், ஆமா, தேவர்களோ நம்மை சூது செய்து விட்டார்கள், விடக்கூடாது என்பதற்காக ஓடினார்கள்.
ஆ. ஆமா.
அநேக வரங்களை பெற்றார்கள், அடக்கினார்கள் தேவர்களை, சிறைபிடித்தார்கள், சித்திரவதை செய்தார்கள்.
பெற்றார்கள். ஆமா.
தாங்க முடியாத தேவர்கள்.
செத்து போட்டுருப்பாங்களே.
எங்க போய் சாவாங்க?
ஓ.
சாக மாட்டாங்க, பயந்துன்னு போடுறாங்க.
பரமனிடத்திலே எடுத்து உரைக்க அவனுக்கு கோபம் பிறக்க, நெற்றிக்கண்ணை திறக்க, ஆறு மொழிகள் பறக்க, அந்த ஆறு மொழிகளையும் வாயு பகவான் பிடிக்க, சரவண பொய்களை விடுக்க, ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக ஜனிக்க, அதை கார்த்திகை பெண்கள் பராசக்தியானவள் பார்க்க, ஆறு உருவத்தை ஓர் உருவாக்க, ஆறு மகன் என்ற பெயர் உடுக்க, தன்னுடைய சக்தி முழுவதையும் திரட்டி வேலாக்கி மகன் கையிலே கொடுக்க, மகனே வேலவா, அரக்க குலத்தை அடியோடு அழித்துவாய் என்று
பிறக்க. ஆமா. ஆமா. பிடிக்க. விடுக்க. கார்த்திகை பெண்கள் எடுக்க, ஆமா. ஆமா.
வந்திருக்க தப்பு. வந்திருக்கலாம், வரக்கூடாதுப்பா.
உரைத்தான்.
தப்பு.
முருகனோ வேலெடுத்தான்,
ஆ எடுத்தான்.
ஆமா.
மயிலை துணை கொண்டான், ஓடி வந்தான், அரக்க குலத்தை அழிக்க முற்பட்டான்.
சாவல்லையா?
நீங்க என்ன பண்ணீங்க?
ஓ,
ஓ.
நல்ல கேள்விதான்.
ஏன்னா அவன் சாவடிக்க வந்தான்.
அரக்க குலம் அழிவது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆமாங்க.
ஆமா.
நானுடைய தம்பி கார்கோடகனும் இப்படி சிறு வயதாக இருந்தோம்.
ஓ, சின்ன அம்ட்ட புள்ளிங்க.
இந்த மாதிரி சுண்ணி பசங்க,
என்ன பசங்க?
சின்ன சின்ன பசங்க.
ஏய், சின்ன பையன் சொல்லு.
ஆமா ஆமா, புள்ளிங்க. அதான் ஆமா புள்ள, அம்மா புள்ளையா?
அப்பா
அவ்வளவு புள்ளி.
தேவர்களை எதிர்க்கக்கூடிய பலம் நமக்கு இல்லை.
ஆமாங்க, சின்ன வயசு துணி வயசுல கிடையாது.
ஆமா.
ஆமா.
அப்ப எவனும் கொண்டாந்து உனக்கு வாயில வைக்க மாட்டான்டா.
என்ன
ஓ.
என்னடா செய்தோம்?
என்ன பண்ணீங்க?
எதிர்கால.